இவ்ளோ வீட்ல இப்படி தான் இருப்பாள் ஒவ்வொருக்கு சுத்தங்க டோல்வ என்ன லட்சணமா வளர்த்து விட்டுருக்காள்வோமா நம்ம உயிரை வாங்க சும்மா பேண்ட் சட்டையை போட்டுட்டு அங்க எங்க லாண்டிட்டா மட்டும் போறோம் டீசன்ட் உள்ள நடக்கத பார்த்த மனுஷன் ஒரு பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டான் இந்த கரிஜட்டி நம்ம வீட்ல உள்ளதுல இது எப்படி இங்க வந்து இதெல்லாம் இவட பூசதுக்குலாம் கொடுத்தேன் ம் எவ்ளோ என்ன பிசுக்கு இதெல்லாம் தலையை சுத்தி உடனே வீசிரணும் டிஸ்கோ

வாய மூடு சின்ன பொண்ணு என்னைக்காவது இந்த வீட்டுல ஒன்னால சண்டை வராம இருக்குவா யாங்க அத்த பாத்திரம் கழுவுனாவே நான் கழுவி வச்சிருக்கேன் தெரிய என்னங்க செய்யணும் பாத்திரம் கழுவுனியா அவ்வளவு பாத்திரத்தை தூக்கி வெளிய வீசி இருக்கா ஏங்க எப்படி கறி பிடிச்சி போய் இருக்கு பாருங்க இதெல்லாம் ஒரு பாத்திரம் பாத்தீங்களா உங்களாலே நாத்தம் பொறுக்க முடியல அதான் தூரதுக்கு எரிஞ்சேன் வா வீட்ல இருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை தூர தூக்கி ஏறி ஏன் பொருளை ஏன் தூர தூக்கி ஏறியா தூர தூக்கி ஏறிஞ்சாலும் எவ்ளோ தெனாவட்டா சொல்லிக்கிட்டு இருக்கா பணத்தோட அருமத்தை உங்க வீட்டல டெய்லி பாத்திரக் கடயில போய் பாத்திரம் வாங்கிட்டு வந்து சமய பாவல ஏதே நான் உங்ககிட்ட பேசினா நீங்க என்னைய பத்தி மட்டும் பேசங்கதே எங்க வீட்டல எலிதியேன்னு எங்கலாம் கை கால் இருக்காது என்ன கை கால் இருக்காது எனக்குங்க எங்க வீட்டை பத்தி அத்தை சொன்னா நான் அத்தையாசுவேன் வேற நீங்க என் கை காலு முறிச்சிடுவீங்கள அத அதான் எனக்கு கை கால் இருக்காதுன்னு சொன்னேன் என்னைய தான் நான் சொன்னேன் பேத்தை போய் அப்படி சொல்வானானே நான் அத்தை எங்க என்ன பேத்த சின்ன பொண்ணே சாரி இல்ல பாத்துட்டேன் ஏங்க நான் பாத்தேன் அத்தைன்னு சொன்னது உங்க காதுல பேத்தன்னு உலினுது